வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் குரு துரோகம் குபேரச் செல்வம். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் நெறியுறன் இரண்டில் பொன்னோன் நின்றிட புதனே பார்க்கில் குறியுள தனமே நாசம் குருவுக்கு வஞ்சம் செய்வான். செறியல் செய்மதி இரண்டில் சேர்ந்திடில் வெகு தானத்தோன் வெறிமலர் கண்ணியே சூடும் வேல் அனைத்தொழிலாமே சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள்: வாசம் பூமாலை அணிந்த மூங்கில் போன்ற தோள்களுடைய நங்கையே, இரண்டாம் வீட்டில் குரு அமர்ந்திருக்க அந்த குருவை தீயவர் பார்வையிட்டிருந்தால் செல்வம் அழியும், அவன் தன் ஆசானுக்கு துரோகம் இழைப்பான். இது செய்யுளின் முற்பகுதி. பிற்பகுதி, தேய்பிறை சந்திரன் இரண்டாம் வீட்டில் வீற்றிருந்தால் பெரும் செல்வம் படைத்தவனாயிருப்பான். இது பிற்பகுதி. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே அப்படின்ட்டு. அந்த ஓசை யானை வரதை பிரதிபலிக்குது. அதே போல் கேடு வரும் பின்னே மதி கெட்டு போகும் முன்னே அப்படிம்பாங்க. ஏன்னா மதி கெட்டால் கேடு வந்து தானே தீரும். அந்த மாதிரி செய்யுளின் முற்பகுதியில் என்ன சொல்கிறாங்க, குரு ரெண்டில் அமர்ந்திருக்காங்க, செல்வ சம்பந்தப்பட்டது இருக்கத்தான் செய்யும்பாங்க. ஆனால் அதை தீயவர்கள் பார்வையிட்டால் அது அழிந்து போகும். இது ஏன்? குரு துரோகத்தினால். குருவுக்கு யார் துரோகம் நினைக்கிறாங்களோ நினைக்கும் போதே அவங்க அழிவை தேட நேரிடும். செஞ்சிட்டா அடுத்த பிறப்பு கூட அதுக்கு நிவர்த்தி கிடைக்கிறது கடினம்தான். ஏன்னா குரு அப்படிங்கிறது தெய்வத்துக்கு நிகர்.
இப்போ ஒருத்தர்கிட்ட கற்றது எவ்வளோ பெரிய விஷயம், அந்த கற்றுக்கிட்டு அவங்களுக்கே துரோகம் நினைக்கிறது எவ்வளோ பெரிய மோசம் இல்லையா? எவ்வளோ பெரிய மோசம் இல்லையா? இந்த மோசத்துக்கு நிவர்த்திங்கிறதே கம்மி தானே. அப்போ என்ன, இவன் முன்ஜென்மத்தில் குரு துரோகியாகவே இருந்திருப்பான். பார்த்தீங்கன்னா நல்லா கற்றுக்கிட்டான், கற்றுக்கிட்டு இவன் வளர்ச்சி அடையிறான். வளர்ச்சி அடையும் போது இந்த வளர்ச்சிக்கு அவர் தான் காரணம். ஆனால் அவரும் இதையே செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவரை நாம் அழிச்சிட்டா எல்லாம் நாம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அழிக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்த்துருப்பான். இந்த ஜென்மத்தில் இவன் அழிவை தேரணும், அந்த செல்வத்தை அழிச்சுக்கணும் அப்படின்னா இப்படி ஒரு சூழல் நீ உருவாக்கி தான் தீரும். சரி, இதெல்லாம் ஆரம்ப காலத்திலேயே பார்த்துட்டு மனசை கட்டுப்படுத்திக்கிட்டு நல்ல, அதாவது இவனுடைய ஆசான் மட்டும் அல்ல, நல்ல குருமார்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எடுத்துக்கலாம். நம்ம ரமண மகரிஷி, காஞ்சி முன்னாள் பெரியவர், இந்த மாதிரி இவங்கள தினைக்கும் தரிசனம் பண்ணிட்டு இவங்க வாழ்க்கையில் எப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்ட்டு ராமகிருஷ்ண பரமஹம்சர் உள்பட இதை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மனசில் ஓட்டி பார்க்கணும். ராமர் அர்ஜுனன்லாம் அவங்க குருநாதர்களை எப்படி அப்படியே போதித்தாங்க அப்படின்னு மனசில் ஓட்டி பார்க்கணும். குலதெய்வத்தை நல்லா கும்பிடணும். அப்போ என்ன, இவன் குரு குருநாதர்களுக்கு தீங்கு விளைவிக்க மாட்டான், இவன் செல்வம் அழியாது. இதெல்லாம் செய்யணும். கொஞ்சம் கடினம்தான், செஞ்சால் தப்பிச்சுக்கலாம். செய்யுளின் பிற்பகுதி சிம்பிளாக முடிச்சிருக்காங்க. தேய்பிறை சந்திரன் ரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருந்தால் பெரும் செல்வம் இருக்கும். இது ஒரு வித்தியாசமான உண்மைதான். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மது விற்று கூட பெரிய பணக்காரராக இருக்கிறாங்க இல்லையா? இது தவறு தான், ஆனால் ஏதோ ஒன்று நடக்குது. சரி, இவனும் முன் ஜென்மத்தில் மோசத்தை தான் செய்திருப்பான். அந்த மோசத்துக்குள் வந்ததெல்லாம் இவன் சாப்பிடாத பெரிய நன்மைக்கே கொடுத்துருப்பான். மோச வழியில் சம்பாதிக்கிறான், இது ஏதோ விதி அப்படி இப்படின்னு நினச்சிட்டு அத்தனை சம்பாதியத்தையும் இன்னொரு பக்கம் ஏதோ பாதித்தவர்களை வாழ வைக்கவே செய்திருப்பான். அப்போ இந்த ஜென்மத்தில் இவனுக்கு நிறைவான செல்வத்தை கொடுக்கிறார். இருப்பினும் மோசத்தை எடுத்து விடுறது பரவாயில்ல, செல்வம் இருக்கிறது நல்ல விஷயந்தான். இதற்கு பார்த்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையானை அல்லது திங்களூர் பார்த்தீங்கன்னா சந்திர பகவானை, இவங்க ரெண்டில் ஏதாவது ஒரு ஸ்தலத்திற்கு அடிக்கடி செல்லுதல், மேலும் நிறைய தானம் செய்தல், மேலும் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை நல்லா கும்பிடுதல், தெய்வ சம்பந்தப்பட்ட கைங்கரியம் செய்தல், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவனை வளர்த்திக்கிட்டே இருக்கும். நல்லதை பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும்.
அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து வைர வரியில் ஒரு சொல், ஒரே ஒரு சொல் ஊசியென சுருக்கென்று தைத்துவிட்டால் அதற்கு பின் நீ சொல்லும் ஆயிரம் அன்பு சொற்களும் முனை மழுங்கி போய்விடும். சரியானது. மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.